Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் வந்து கருவாட்டு குழம்பு செஞ்சு. கன்சீவாக இருக்கும் போது தான் நான் வந்துட்டு ஒரு ஒரு ரெசிபியாக செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னால் வந்துட்டு சரியாக வீடியோஸ் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் ரொம்ப இந்த மாதிரி ரெசிபிலாம் வந்து என்னால் போட முடியாமல் இருந்துச்சு. அதனால சரி இப்போ வந்து தம்பி வந்து கொஞ்சம் வந்து தூங்குறான், கொஞ்சம் விளையாடுறான்றதுனால எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால அந்த கேப்பில் நான் வந்துட்டு ஒன்று ஒன்றா செய்யலான்ட்டு சொல்லிட்டு தான் நான் செய்ய போகிறேன். இன்றைக்கி ஒன்று என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா karuvadu kulambhu செய்ய போகிறேன். கருவாட்டு குழம்பு செஞ்சுட்டு பிரியா
கேரட்டு பொரியல்.
கருவாட்டு குழம்பு செஞ்சு கேரட் பொரியல் செய்ய போகிறேன். அது இதுக்கப்புறம்
பெரிய கிச்சன்னாலே பிரியங்காவும் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லு. உல வச்சிருக்கேன்.
இங்கே வந்துட்டு நாங்கள் அம்மா வீட்டில் இருந்து செஞ்சோம்னா சின்ன கிச்சனாக இருக்கிறதுனால இங்கே வந்து பிரியங்காவும் நானும் சேர்ந்து தான் செய்கிறோம். அதனால தான் வந்துட்டு பிரியங்கா வந்து நான் வந்து முட்டை வேக வச்சிருக்கா. முட்டை எதுக்காக வேக வச்சிருக்கான்னா ஒரு ரெசிபி செய்யலாம், ஷார்ட்ஸுக்கு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து முட்டை வேக வச்சிருக்கேன். பிரியங்கா உழ வச்சு அரிசி போட்டு எனக்கு வந்து காய் கட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கா, கேரட்டு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ரொம்ப நாளாக வந்து நான் சொல்லியிருந்தேன் எனக்கு வந்து இந்த டிஷ்ஷு செய்யணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதை ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு சும்மா மேலோட்டமாக நான் செய்கிறத மட்டும்தான் நான் வந்து காட்டினேன் வீடியோவில், என்னால் பெருசாக காட்ட முடியல. அது என்ன அப்படின்னா இது வந்துட்டு வத்தல். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வத்தல் எனக்கு வந்து தெரியாது, நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். வத்தல் வந்து பார்த்திங்கன்னா உடனே காஞ்சிருச்சு. காலையில் செஞ்சேன், சாயங்காலம் எல்லாம் காஞ்சிருச்சு. மதியம் செஞ்சதுக்கப்புறம் ஸ்டார்டிங்கில் வந்து என்னன்னா கொஞ்சம் வந்துட்டு மொத்தமாக போட்டுட்டேன் தெரியாமல். அதுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மெலிசா செஞ்சதுனால சூப்பராக இருந்துச்சு. நான் உடனே காஞ்சி காஞ்சி கீழே எடுத்துட்டு வந்த உடனே நான் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து சாப்பிட்டுட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பிரியங்காவுக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா எது செஞ்சாலும் பிரியங்கா நல்லா இருக்குன்னு சொன்னாதான் அந்த பொருள் வந்து எனக்கு வந்து திருப்தியா இருக்கும். அவ நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டானா அச்சோ நம்ம என்ன செஞ்சோம் ஏது செஞ்சோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். அவ வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டா. அதனாலதான் வந்து அந்த டிஷ்ஷை வந்து நான் திரும்பவும் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ வந்து வெயில் சீசன்னால போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியா வந்து
நம்ம வீட்டுலனா என்ன, அதுக்கு தேவையான கிண்ணங்கள்லாம் இருக்கும், அடுப்புலயும் சமைச்சுக்கலாம்.
ஆமா இங்கன்னா சித்தி வீட்டில் வந்துட்டு சின்ன சின்ன பாத்திரங்கள் அந்த மாதிரி எது இல்லாம இருக்கா. நம்ம வீட்டுக்கு செய்ய கொண்டு போனா நமக்கு தேவையான பொருள் பாத்திரம் எல்லாமே இருக்கிறதுனால அங்கேயும் ஃப்ரீயா செஞ்சுக்கலாம். இங்க வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பொருளா இருக்கிறதுனால தான் நான் வந்துட்டு கொஞ்சம் மொத்தமா சிறுசா வந்துட்டேன். நான் அங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அடுப்புல செஞ்சுட்டு நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றத அந்த வீடியோவும் வந்து சீக்கிரமா வரும். இப்போ வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போயிட்டு நான் ஒன்று ஒன்றா என்ன செய்யறேன்றதை பார்க்கலாம். கருவாட்டு குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு சட்டி வச்சுருக்கேன்.
என்ன தம்பி உட்காந்து எந்திரிக்க முடியா?
கால் சூடு போயிடுச்சு.
அதுக்கப்புறம் வந்துட்டு
உதறு உதறு காலை உதறு.
விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெயில் வந்து வச்சோம்னா குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். விளக்கெண்ணெய் நல்லெண்ணெயும் சேர்த்து. அதனால் இப்போ நான் வந்துட்டு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். விளக்கெண்ணெய் சூடு ஏறும்போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன்.
விளக்கெண்ணெய் சூடு ஏறும்போது அல்ல, எண்ணெய் காய்ந்தவுடன்.
ஏதோ ஒரு குழப்பம் ஆயிட்டேன் போல நான். என்ன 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 அதுக்கப்புறம் வந்துட்டு
எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் போட்டால் அப்புறம்
கடுகு சேர்த்துக்கலாம். கடுகும் வெந்தயமும் வந்து பொரிஞ்ச உடனே வெங்காயம்,
சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம்.
சின்ன வெங்காயம் வந்து இருந்ததுனால சின்ன வெங்காயம் வந்து ஒரு 200 கிராம் 150 கிராம் இருக்கும். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பிரியா கட் பண்ணலாம். இப்போ இதை வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். பிரியா ஒரு பச்சை மிளகா
ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கணுமா?
வேணாம், முழுசா
நான் சைடில் பாரு.
நல்லா அந்த விளக்கெண்ணெயில் போட்டோம்னா எங்க ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் எல்லாம் ஊற்றுனோம்னா இப்படி தான் வந்து பொங்கும் அந்த வெங்காயம். அப்போ அதை இந்த விளக்கெண்ணெய் ஊற்றினாவே அது வந்து குழம்பு வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வந்து பொன்னிற கலரில் வர அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வந்து வதக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்புக்கு, மீன் குழம்புக்குலாம் வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு கட் பண்ணி வச்ச 3 தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கும் போது பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து பெரிய பல்லாக இருந்ததுனால 2 பல்லு போட்டு அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட சேர்த்து வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது வந்து கத்திரிக்காய் நல்லா குட்டி குட்டி கத்திரிக்காவாக இருந்துச்சு. சித்தி தோட்டத்தில் பறிச்ச கத்திரிக்காய் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கினாதான் வந்து மசாலா போட்டால் நல்லாயிருக்கும். அது வரைக்கும் அந்த வெங்காயம் தக்காளியில் அந்த கத்திரிக்காய் வந்து ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு மசாலா சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் 2 நிமிஷம் வதங்கியாச்சு. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து இது என்ன மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து குழம்பு மசாலா வந்து வீட்டிலே வந்து அரைச்சிருக்கேன். அதனால் அந்த மசாலா மட்டும் போட்டால் போதும் புளிக்குழம்புக்கு, சாரி கருவாட்டு குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அந்த மசாலாவில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதிலே வந்துட்டு மிளகாய் தூள், வர மிளகாவும் சேர்த்துருக்கிறதுனால அந்த காரமே போதும். அது கூடவே வந்துட்டு உப்பு. கருவாட்டு குழம்புன்றதுனால பார்த்து தான் உப்பு சேர்க்கணும். ஏன்னா கருவாட்டுலேயும் வந்து உப்பு இருக்கிறதுனால உப்பு ரொம்ப ஏறிக்கும். அதனால லைட்டாக மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த காயோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒரு செம்பு மட்டும் லைட்டாக தண்ணி சேர்த்துருக்கேன். இதை கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் லைட்டாக வேகணும். ஏன்னா புளி ஊற்றிட்டா கத்திரிக்காய் வந்து உடனே வேகாதுன்றதுனால. கத்திரிக்காய் வந்து முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. குழம்பு வந்து மசாலா வாடை இல்லாமல் கொதிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு லெமன் சைஸில் நான் வந்துட்டு புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா கரைசியாச்சு. இப்போ வந்து புளி மட்டும் சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். இதில் இப்போ தேங்காய் அரைச்சதை தேங்காய் ஊற்றுறதுக்கப்புறம் 2 நிமிஷம் கழித்து வந்துட்டு அடுப்பை வந்து சிம் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் தான் வந்துட்டு கருவாடு போட போகிறோம். மிக்சி ஜாரை நல்லா கழுவி குழம்பு வந்து கொதிஞ்சிட்ருக்கு. பக்கத்தில் வந்து இன்னொரு பாத்திரம் வச்சுருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா இந்த கருவாட்டு குழம்புக்கு வந்து கருவாடு உடையாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சிருக்க இது வந்துட்டு துண்டு கருவாடு, இது துண்டு கருவாடு. இந்த கருவாடை சேர்த்து எண்ணெயில் நல்லா பொரிச்சிக்கலாம். நல்லானா ரொம்ப இல்லை, ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்குச்சு அப்படின்னா கருவாடு வந்து சீக்கிரம் உடையாது குழம்புக்குள்ள. இது கேரட் பொரியல். நல்லா வந்து குழம்பு வந்து ஒரு வாசனையாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சால் கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி செய்வீங்களான்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பு நல்லா சூப்பராக இருக்குது. நான் மிளகாத்தூள்லாம் எதுவும் சேர்க்கலை. நான் அரைச்ச குழம்பு மசாலா தூளே போட்டுட்டு வேற எந்த மசாலாவும் சேர்க்கவே இல்லை நான். அழகா இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கருவாடை சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம குழம்பு இறக்கிடலாம்.
karuvadu kulambhu நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான karuvadu kulambhu, கேரட் பொரியல், தேங்காய் பூ போட்டு கேரட் பொரியல் பண்ணியிருக்கேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பிரியங்கா வந்து டேஸ்ட் பார்க்க சொல்லலாம்.
எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. எல்லாரும் சாப்பிட போகிறோம். அம்மா வந்து பசிக்குது, கருவாட்டு குழம்பு நல்லா வாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா வந்து சாப்பிட்டாங்க. மீதி எல்லாரும் இப்போ வந்து சாப்பிட போகிறோம். இன்றைக்கி வந்து எங்கள் சித்தப்பாவை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். சித்தப்பா இருந்தால் சீக்கிரம் சாப்பிட்ருப்போம். அது இல்லாமல் இப்போ சித்தப்பா இல்லாமல் எல்லாம் தனித்தனியாக நாங்கள் சாப்பிட்டுட்ருக்கோம். சித்தப்பா இருந்தால் எல்லாம் சேர்ந்து தான் சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. பசியாக இருந்தாலும் நாங்கள் வெயிட் பண்ணி சித்தப்பா கூட சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து அம்மா வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டாங்க.
தாத்தா நிறைய பேர் கேட்பாங்க.
மாங்காய், புளிக்குழம்பு, கேரட் பொரியல். மாம்பழ சீசன்னாலே மாம்பழம் தான்.
இருங்க தாத்தா, சரி பேசிங்க.
சாதனா வந்து ஃபஸ்ட் டைம் மசாலா அரைச்சிருக்கா, புளிக்குழம்பு மசாலா. அதனால் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு சித்தி எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. சித்தி எப்படியா இருக்கு?
சூடா சாப்பாட்டுல புளிக்குழம்பு காரமா போட்டு சாப்பிட்றதெல்லாம் வேற லெவலா இருக்கு.
கருவாட்டு குழம்பு
ம். கருவாடு குழம்புலாம் நாங்கள் வச்சதே இல்லை. ஏன்னா ஜாக்குக்கு பிடிக்காதனால வைக்க மாட்டேன். இங்கே வந்தால் தான் கருவாடு குழம்பு சாப்பிடுவேன். செம்ம சூப்பராக இருக்கு. சூடான சாப்பாட்டுக்கு அந்த கறி குழம்பு.
அந்த வாழை இலைக்கும், அதுவும் வீட்டில் வந்த தோட்டத்தில் இருந்த கத்திரிக்காய், அப்புறம் வந்து இலை அங்கேருந்து நாங்கள் வந்து போகும்போதெல்லாம் கட் பண்ணிட்டு வந்துடுறோம்.
ம்.
அதனால் அதை வச்சே சாப்பிட்டுக்கிறோம்
சூப்பராக இருக்கு.
கருவாட்டு குழம்பு.
ஜாக் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
அஞ்சுதம்மா, ஆனந்தம்மா, நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
அவந்திகாட்ட
அவந்திகா, குழம்பு எப்படியா இருக்கு?
சூப்பர் சொல்ல,
சூப்பரா?
சூப்பர் சொல்ல. ம். அங்க பார்த்து சொல்ல. சாப்பிட வாங்க.
மாம்பழத்தை வந்துட்டா தன்னை மறந்துடுவா அவந்திகா. அவ்வளோதான், நாங்களும் சாப்பிட போகிறோம். கேரட் பொரியல், கருவாட்டு குழம்பு. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் சாயங்காலம் ரொட்டீன் பார்க்கலாம். பாய் பாய் அவந்திகா, பாய்
அச்சிதா வாங்க.
அஷிதா, பாய்.